யூதர்கள் பொய் சொல்லுவார்கள் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது, அவங்க பொய்யை மட்டும்தான் சொல்லுவாங்க என்பதுதான் யதார்த்தமான ஒரு நிலை. அதற்கு மிகப்பெரிய சான்றாகவே ஐநாவினுடைய மன்றம் சர்வதேசமே பார்த்துக்கிட்டு இருக்கு. அதுலயும் இது என்ன காசா வாருங்கிறது பேசுபடாத ஒரு விஷயமா? உலகமே இன்னைக்கு அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கு. அதை பற்றியே வந்து ஒருவன் தைரியமாக பொய் சொல்கிறான் என்று சொன்னால் இவனை விட வடிகட்டிய பொய்யன் எவன் இருக்க முடியும் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அதே போன்று International Association of Genocide Scholars என்கிற அமைப்பு, சர்வதேச இனப்படுகொலை தொடர்பான அறிஞர்களுடைய குழு, அவங்களும் இஸ்ரேல் இன அழிப்பு செய்திருக்கிறது, ஜினசைட் பண்ணி இருக்கிறாங்க என்பதை வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறாங்க. பொதுமக்களுக்கு உணவு கொடுக்காமல் இருப்பதும் இஸ்ரேல், உணவு கொடுப்பதை தடுப்பதும் இஸ்ரேல், உணவு வருகிற வண்டிகளை திருடுவதும் இஸ்ரேல் என்பது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சொன்ன மிகப்பெரிய பொய்யாக இருக்கிறது. இதே நேரத்தில் ஈரான் அணு ஆயுதம் வைத்திருக்கிறது என்று குற்றம் சாட்டக்கூடிய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவருடைய நாட்டில் 90க்கும் மேற்பட்ட அணு ஆயுதங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை பிரிட்டிஷ் உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க இஸ்ரேலுக்குள்ள. ஆனா இஸ்ரேல் எந்த இடத்துலையும் அணு ஆயுத பலம் கொண்ட நாடுன்னு எங்கேயுமே அவங்கள சொல்லலை, டிக்ளேர் பண்ணல. ஆனா அவங்களுடைய நாட்டில் அமெரிக்கா கொடுத்த 90க்கும் மேற்பட்ட அணுகுண்டுகள் இருக்கிறது. எனவே அவங்க அணு ஆயுத பலம் கொண்ட நாடு, அதை வெளியில சொல்லாத நாடு, அணு ஆயுதம் அவர்களிடத்தில் இருக்கிறது. தானே அணு ஆயுதத்தை வச்சுக்கிட்டு நீ எனக்கு எதிராக அணு ஆயுதம் வச்சுக்கிட்டு இருக்கிறங்கிற குற்றச்சாட்டை சொல்றது எப்படி நியாயமாக? ஒரு பொய்யை வர்ணிக்க முடியும், ஒரு பொய்க்கு அழகு காட்ட முடியும், ஆனால் அதை பாதுகாக்க முடியாது. கண்டிப்பாக ஒரு நாள் பொய் அழிந்துவிடும். இன்றைக்கு இஸ்ரேல் என்கிற ஜியோனிசம் என்கிற ஒரு பொய் சன்னம் சன்னமாக கிழிந்து தொங்குகிற காட்சியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா நாடுகள்லையும் ஏதாவது ஒரு பிரச்சனை உண்டாகுதுன்னு சொன்னால் அதுக்கு பின்னணியாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் இருப்பார்கள். இது உலகத்தில் எல்லோருமே ஒப்புக்கொண்ட ஒரு விதியாக இருக்கிறது. ஏன்னா ஆயுத பிரச்சனையை உண்டாக்கணும், ஆயுதத்தை விற்கணும், அதனூடாக நம்ம நல்லா இருந்துக்கிறணும், மற்ற எத்தனை பேர் கொல்லப்பட்டாலும் பரவாயில்லை, எத்தனை பேர் அழிஞ்சு நாசமானாலும் பரவாயில்லை என்பதுதான் இவர்களுடைய ஏகாதிபத்திய மனோநிலை. இந்த மனோநிலையை இன்னும் பல நாடுகளும் பின்பற்றுகிறார்கள். மேற்கில் இருக்கக்கூடிய எந்த நாட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அவர்கள் உலகத்திற்கு ஒரு பிம்பத்தை காட்டுவாங்க, வேறொரு பிம்பம் அவர்களுக்குள்ளே இருக்கும். மேற்கு நாடுகளில் ஒன்று பால் உற்பத்திக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆனது என்று சொல்லி நம்ம அறிஞ்சுக்கிட்டோம்னா அதனுடைய ஹிடன் அஜெண்டாவாக என்ன இருக்கும்னு கேட்டால் வெப்பன் பிசினஸ் இருக்கும். இப்படி ஏதோ ஒரு வகையில் அவங்க ஆயுத விற்பனை அவர்களுடைய ஒன்றாக இருந்து கொண்டே இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த அடிப்படையில் தான் இஸ்ரேல் தன்னுடைய ஆயுத விற்பனையை பெருக்கிக் கொள்வதற்கும் அமெரிக்கா பெருக்கிக் கொள்வதற்கும் பல நாடுகளில் யுத்தம் செய்கிற மாதிரி இந்த காசாவினுடைய வார் கடந்த 2 ஆண்டுகளாக நடைபெறுகிறது. ஆனால் வளமையை விட இந்த வாட்டி என்ன நடந்திருக்குன்னு கேட்டால் இந்த வாரில் அவங்க டோட்டலாக ஃபெயிலியராக இருக்கிறாங்கிறது தெரியும். ஒரு 10 நாள்லையோ அல்லது 2 மாதத்திலேயோ முடிந்துவிடும் என்று நினைத்த இந்த யுத்தம் இதுவரைக்கும் முடியாம தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை இராணுவம் அதுக்கு டஃப் கொடுத்து ரிப்பீட் கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. இந்த சூழல்ல கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக ஐநாவினுடைய பொதுச்சபையில பாலஸ்தீனத்தினுடைய பிரச்சனை சூடு பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பல நாடுகளைச் சேர்ந்த தலைவர்களும் வந்து பேசிய போது அந்த இடத்துல இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் வந்து பேசினார். பெஞ்சமின் நெதன்யாகு பேசும்போது கிட்டத்தட்ட 76 நாடுகளைச் சேர்ந்த டெலிகேஷன்ஸ் எழும்பி போயிட்டாங்க. உன் பேச்செல்லாம் மனுஷன் கேட்பானா அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஏன் மனிதர்களை கொன்று குவிச்சுக்கிட்டு இருக்கிற, நீ எல்லாம் யார் யாருன்னு சொல்லி அவரோட நெருக்கமாக இருந்த பல நாடுகள் கூட எந்திரிச்சு போயிட்டாங்க. இப்படியான சூழல்ல அவர் ஒரு உரை அதில் பேசியிருந்தார். அதில் என்ன பேசினாருங்கிறத நம்ம தனியாக ஒரு வீடியோவாகவே, அந்த நைட் அப்டேட் வீடியோவாகவே நம்ம போட்டிருக்கிறோம். இந்த வீடியோவில் எதை நம்ம பார்க்க போறோம்னு சொன்னால், அவர் பேசிய அந்த உரையில சொன்னவைகள் உண்மையா பொய்யா? ஏன்னா அல் ஜசீரா ரொம்ப அழகான ஒரு ஆர்டிக்கலை தொகுத்திருக்கிறாங்க. அவர் கிளைம் பண்ணினது என்ன, ஃபேக்ட் செக் பண்ணி எது உண்மைங்கிறத அவங்க போட்டிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அவர் அதில் சொன்ன சில பாயிண்ட்டுகளை நம்ம முழுமையாக பார்த்தோம்னா அவர் சொன்னது உண்மையா பொய்யா என்பது நமக்கு தெரிந்துவிடும். முதலாவதாக அவர் அங்கே வைத்த மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டால், பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒப்புக்கொண்டால் நாளைக்கே யுத்தம் நின்றுவிடும் அப்படின்னு சொல்லி அவர் பேசுவார். இதனால என்ன அவர் உலகத்துக்கு சொல்ல வந்தாருன்னா, நாங்கள் யுத்தம் நிறுத்தத்துக்கு தயாராக இருக்கிறோம், பலஸ்டைன் ஃபோர்ஸஸ் தயாராக இல்லை என்பதுதான் அவருடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டு. இதை ஃபேக்ட் செக் பண்ணி அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில ரொம்ப அழகாக அவங்க நிறைய தரவுகளை தொகுக்கிறாங்க. அதில் அவங்க சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, நமக்கு எல்லாம் தெரியும், இந்த யுத்தம் ஆரம்பிச்சதுலேருந்து கிட்டத்தட்ட 7 அல்லது 8 தடவைகள் சமாதான பேச்சுவார்த்தைகள் நிறைவுற்று இனி அடுத்து சீஸ் ஃபயர் தான் என்கிற நிலை வந்தது. இப்படி வந்த எல்லா நிலைமைகளையும் பெஞ்சமின் நெதன்யாகு நாசப்படுத்தி இருக்கிறார். அவர் அதை எல்லாருமே ஒத்துக்குருவாங்க, அவங்க ஆக்களும் ஒத்துக்குருவாங்க, இந்த தரப்புலையும் ஒத்துக்குருவாங்க, நடுவில் இருக்கக்கூடிய கத்தாரு, அதே மாதிரி ஈஜிப்து, அமெரிக்கா எல்லாருமே ஒத்துக்குருவாங்க. பெஞ்சமின் நெதன்யாகு என்ன செய்வார்னா, திடீர்னு ஏதாவது ஒரு தாக்குதல் நடத்துவார், இல்லைன்னு சொன்னா கொடுத்த வாக்குறுதியை மீறுவார், ஏதோ ஒரு வகையில் அதை கலாப்ஸ் பண்ணியிருப்பார். எனவே இந்த விவகாரத்தில் நாங்கள் நிறைய சமாதானத்திற்கு முயற்சி செய்தோம், பலஸ்டைன் விடுதலை அமைப்பு தான் இதெல்லாம் புறக்கணித்தது என்று அவர் சொன்னது 100% அக்மார்க்கு பொய் என்கிறத அல் ஜசீரா நிரூபித்திருக்கிறது. உலகத்துக்கும் தெரிந்த ஒரு காரியமாக இருக்கிறது. எனவே யூதர்கள் பொய் சொல்லுவார்கள் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது, அவங்க பொய்யை மட்டும்தான் சொல்லுவாங்க என்பதுதான் யதார்த்தமான ஒரு நிலை. அதற்கு மிகப்பெரிய சான்றாகவே ஐநாவினுடைய மன்றம் சர்வதேசமே பார்த்துக்கிட்டு இருக்கு. அதுலையும் இது என்ன காசாவாருங்கிறது பேசுபடாத ஒரு விஷயமா? உலகமே இன்னைக்கு அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கு. அதை பற்றியே வந்து ஒருவன் தைரியமாக பொய் சொல்கிறான் என்று சொன்னால் இவனை விட வடிகட்டிய பொய்யன் எவன் இருக்க முடியும் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. கடந்த மார்ச் மாதம் 18ஆம் தேதி ஒரு ஒப்பந்தம் எட்டப்பட்டது, சமாதான ஒப்பந்தம். அதை அவர் சீர்குலைச்சார். இந்த மாத ஆரம்பத்திலேயே ஒரு சமாதான ஒப்பந்தம் ஏற்பட்டு அது தொடர்பான கொடுக்கப்பட்ட நிபந்தனைகளை கலந்துரையாடுகிற நேரத்தில் தான் கத்தர் மேல தாக்குதல் நடத்தி கத்தர்ல இருந்த பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்களை கொல்வதற்கு இஸ்ரேல் முயற்சி பண்ணியது. அப்ப இதுவும் எதை எடுத்து காட்டுதுன்னு கேட்டா, சமாதானத்திற்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் எப்போதும் தயாராக இருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமும் அவர்களுடைய தலைமையும் தான் அதை கெடுத்தது, சீரழித்தது. எனவே அவர் முன்வைத்த முதலாவது வாதமே பச்சை பொய்யானது. அது பொய் என்பது உலகத்திற்கே தெரிந்த ஒரு பேருண்மையாகவும் இருக்கிறது. இரண்டாவதாக அவர் அங்க முன்வைத்த இன்னும் ஒரு வாதம் என்னன்னு கேட்டால், காசாவில் பொதுமக்களை பாதுகாப்பதற்கு, பொதுமக்களுடைய இறப்புகளை குறைப்பதற்கு நாங்கள் ரொம்ப ட்ரை பண்றோம் அப்படிங்கிறாரு. இது எப்படி இருக்குன்னா, இதுவரைக்கும் காசாவில் 77,000 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். 1.5 லட்சத்துக்கு மேற்பட்டவங்க படுகாயம் அடைந்திருக்கிறாங்க, முழு காசாவும் அழிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் கண்ணுக்கு முன்னுக்கு நடக்குது. சமூக வலைதளங்கள் உலகத்தில் எல்லாருமே பார்க்குறாங்க, எல்லா மீடியாக்களையும் பார்க்குறாங்க, எல்லோருமே ஒப்புக்கொண்டுட்டாங்க காசாவில் பொதுமக்கள் கொல்லப்படுறாங்கிறத. உலகத்துக்கே தெரிகிற விஷயம். ஆனா பொதுமக்கள் கொல்றதை நாங்க தவிர்த்துக்கிற பார்க்கிறோம், ரொம்ப காப்பாத்திக்கிட்டு வர்ற மக்கள் அப்படிங்கிறாரு. இது பொய் என்பதற்கு அல் ஜசீரா முன்வைக்கக்கூடிய அழகான சில வாதங்களை நீங்க பாருங்க. இஸ்ரேலுடைய ராணுவ தரவுத்தளம் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்கள்லயே காசாவுல கொல்லப்பட்டதுல 83% பொதுமக்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப 83% பொதுமக்கள்னு சொன்னா வெறும் 17% தான் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை சேர்ந்தவர்கள் என்பது இஸ்ரேலுடைய போர்சஸ் உடைய தரவாக இருக்கிறது. வேற யாரும் உலகத்துல அந்த கமிட்டி சொன்னது இந்த கமிட்டி சொன்னதில்லை. இஸ்ரேலிய போர்சஸ் சொல்லக்கூடியது என்னன்னா 83% காசாவில் கொல்லப்பட்டவர்கள் அப்பாவிகள் பொதுமக்கள் அப்படின்னா இஸ்ரேல் ராணுவம் சொன்னதற்கு மாற்றமாகவே வெளிப்படையாக பொய்யை சொல்லியிருக்கிறார் பெஞ்சமின் நெதன்யாகு. அதே மாதிரி இஸ்ரேலில் இருக்கக்கூடிய +972 என்கிற ஒரு தரவுத்தளம், இது இஸ்ரேலில் இருந்து இயங்கக்கூடிய தரவுத்தளம். அதே மாதிரி இஸ்ரேலுடைய போர்சஸ் எல்லோரும் இணைந்து தயாரித்திருக்கக்கூடிய காசாவினுடைய அழிவுகள் தொடர்பான அந்த ஆவணத்தை இந்த +972 என்கிற தரவுத்தளம் வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல் என்னன்னு கேட்டா, காசாவில் மொத்தமாக 8,900 பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் அவர்களுடைய தரவு. அவங்களுடைய கணக்கு பிரகாரம் 8,900 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. எனவே 8,900 பேர் தான் கொல்லப்பட்டிருக்கிறாங்கன்னா காசாவில் இதுவரைக்கும் அழிக்கப்பட்டவர்கள் 77,000 பேர், கிட்டத்தட்ட 70,000 பேர் அப்பாவிகளையே கொன்றிருக்கிறாங்க. வெறும் 8,900 பேர் தான் பாலஸ்தீன போர்சஸ் கொல்லப்பட்டிருக்கிறாங்கிறது வேற யாரும் தருகிற தகவல் கிடையாது. இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய +972 என்கிற தரவுத்தளம் தரக்கூடிய ஒரு தகவலாக இருக்கிறது. எனவே பெஞ்சமின் நெதன்யாகு இதிலும் பொய் சொல்லி இருக்கிறார் ஐநாவினுடைய மன்றத்தில் என்பது மிக தெளிவான விவகாரம். மூன்றாவதாக பெஞ்சமின் நெதன்யாகு முன்வைத்த இன்னும் ஒரு குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டா, காசாவில் இருக்கக்கூடிய பலஸ்டைன் போர்சஸ் அல்லது பாலஸ்தீன போராளிகள் அங்கிருக்கக்கூடிய பொதுமக்களை மனித கேடயங்களாக யுத்தத்தில் பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. தங்களை பாதுகாத்துக்கிறதுக்காக முன்னாடி பொதுமக்களை போடுறது, போட்டு தங்களை பாதுகாத்துக் கொள்றாங்க என்கிற குற்றச்சாட்டு. இதற்கு இந்த நிமிடம் வரைக்கும் இஸ்ரேல் ஒரு ஆதாரத்தை கூட சமர்ப்பிக்கவில்லை. இஸ்ரேல் அல்லாத வேறு யாரும் கூட எந்த ஆதாரத்தையும் சமர்ப்பிக்கவில்லை. ஆனால் உலகமே பார்த்த விவகாரங்கள் தான் பாலஸ்தீன மக்களை கேடயங்களாக பயன்படுத்தி இஸ்ரேல் ராணுவம் தன்னை தற்காத்துக் கொண்டது. உதாரணமாக வெஸ்ட் பேங்க் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, வெஸ்ட் பேங்க்ல ஒரு பையனை அடிச்சு துன்புறுத்தி உயிரோட இஸ்ரேல் ராணுவத்தினுடைய போர்சஸ் உடைய வண்டியில கட்டி தொங்க விட்டுக்கிட்டு என்ன பண்ணாங்கன்னு கேட்டால் அவனை மனித கேடயமாக பயன்படுத்திக்கிட்டு போனாங்க. இதே மாதிரி பல விவகாரங்கள்ல காசா மக்களை மனித கேடயங்களாக இஸ்ரேல் பயன்படுத்தி இருக்கிறது என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. ஆனால் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் பயன்படுத்தி இருக்கிறது என்பதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது என்பதுதான் யதார்த்தமான பேருண்மையாக இருக்கு. இதுவும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஐநாவிலே சொன்ன மிகப்பெரிய பொய். எந்த ஒரு சுயாதீன அமைப்பும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பைச் சேர்ந்தவர்கள் இப்படி செய்திருக்கிறார்கள் என்று எங்கும் சொல்லவில்லை. அதே மாதிரி அவர் நாலாவதாக ஒரு காமெடியான விஷயத்தை சொல்றாரு பாருங்களேன், சீரியஸ் நினைச்சுக்கிட்டு என்ன சொல்றாருன்னா, குண்டு போடுகிற எந்த இராணுவமாவது பொதுமக்களை நீங்க பாதுகாப்பான இடத்துக்கு போங்கன்னு கெஞ்சுவாங்களா? ஆனா நாங்க கெஞ்சுறோம், பொதுமக்களே நீங்க பாதுகாப்பான இடத்துக்கு போங்க அப்படின்னு நாங்க கெஞ்சுறோம், நாங்க வந்து அப்ப பொதுமக்களை அழிப்போமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்கிறாரு. இதுக்கு நம்ம எல்லாம் பெருசா பதில் சொல்ல தேவையில்லை. ஈவன் அல் ஜசீராவும் அதான் சொல்றாங்க, நாங்க பதில் சொல்ல தேவையில்லை, யதார்த்தமான கள நிலவரம் பதில் சொல்லும். உதாரணமாக International Court of Justice, International Criminal Court, சர்வதேச நீதிமன்றம், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம், இந்த ரெண்டு நீதிமன்றமும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை தேடப்படும் குற்றவாளியாக அறிவித்திருக்கிறது. ரோம் அக்ரிமெண்ட்ல யாரெல்லாம் கையெழுத்திட்டு இருக்கிறாங்களோ அதுல கையெழுத்திருக்கக்கூடிய எந்த நாடுகளாக இருந்தாலும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை கண்ட இடத்துல அரெஸ்ட் பண்ணணும், இஸ்ரேலுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோ கேலண்டையும் கண்ட இடத்துல அரெஸ்ட் பண்ணணும் என்கிறது அவர்களுடைய தீர்ப்பாயத்தினுடைய தீர்ப்பாக இருக்கிறது. எனவே தான் இந்த வாட்டி அவர் ஐநாவுக்கு போகும்போது கூட பிரான்சினுடைய வான்வழியை பயன்படுத்தாம போனாரா, பிரான்சும் அவங்களை அரெஸ்ட் பண்ணும் என்கிற பயம் அவருக்கு இருக்கிறது. எனவே International Court of Justice, International Criminal கோர்ட்டினுடைய தீர்ப்பு பிரகாரமே குண்டு போடுவது, அழிப்பது எல்லாமே செய்வது இஸ்ரேல் தான். அதனால் தான் இஸ்ரேலிய பிரதமருக்கு அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்திருக்கிறாங்க, நம்பர் 1. அதே போன்று ஐநாவினுடைய சுயாதீன விசாரணை ஆணையம் அவங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தான் முழுவதுமாக குழந்தைகளையும் பெண்களையும் பொதுமக்களையும் கொல்கிறது என்கிற தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதே போன்று International Association of Genocide Scholars என்கிற அமைப்பு, சர்வதேச இனப்படுகொலை தொடர்பான அறிஞர்களுடைய குழு, அவங்களும் இஸ்ரேல் இன அழிப்பு செய்திருக்கிறது, ஜினசைட் பண்ணி இருக்கிறாங்க என்பதை வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அம்னஸ்டி இன்டர்நேஷனல் இவங்களும் இஸ்ரேல் இன அழிப்பு செய்கிறது, முழுவதுமாக காசா மக்களை இஸ்ரேல் தான் கொன்று குவிக்கிறது என்பதை அறிவித்திருக்கிறாங்க. இதை தாண்டி ஐநாவினுடைய ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வெளிப்படையாகவே என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, இஸ்ரேல் மனித உரிமை மீறலில் ஈடுபட்டிருக்கிறது, அப்பாவி பொதுமக்களை கொன்று குவிக்கிறார்கள், இவர்கள் செய்வது மிகப்பெரிய இன அழிப்பு என்பதை ஜினசைட் என்கிற வார்த்தையை முதல் தடவையாக ஐநா பயன்படுத்தியதே இஸ்ரேலுக்கு எதிராகத்தான். எனவே